வணக்கம். இந்த காணொலியை ஏன் நீங்கள் பார்க்க வேண்டும்? தமிழக அரசியல் மேடையில் ஒரு சத்தமும் இல்லாமல் கிடுகிடுவென்று நடக்கும் ஒரு ரகசிய ஆபரேஷன். அது குறித்து உளவுத்துறையின் கட்டுப்படுத்தப்பட்ட பிளாக் லெவல் உளவு அறிக்கையில் ஒரு வரி இதோ. விஜயின் தவெக எழுப்பும் அலை திமுக கணக்கை குலைக்கும், அதிமுகவின் தென்மண்டல சமநிலையை சிதைக்கும், காங்கிரசின் உள்ளழுத்தத்தை வெடிக்கச் செய்யும். உளவு அறிக்கையின் இந்த ஒரே வரி காரணமாக தமிழக அரசியல் முழுவதுமே உயர் வெப்பநிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. விஜய் தலைமையிலான தவெக கணக்கின் எதிர்பாராத உயர்வு, திமுகவின் ரகசிய ஆபரேஷன் காங்கிரஸ் தீவிரம், அதிமுகவில் தென் மாவட்ட கோபம் வெடிக்கும் முன்னிலை, மறுபக்கம் காங்கிரஸ் திக் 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 பூம். இது ஒரு சாதாரண தேர்தல் கூட்டணி கதை அல்ல. இது ரகசிய கோப்புகள் அடிப்படையில் நடக்கும் ஒரு அதிகார போர். திமுக, அதிமுக, காங்கிரஸ் மற்றும் தவெகவில் தகதகக்கும் நடவடிக்கை தொடர்பான உளவு அறிக்கை. எந்த கூட்டணி உருவாகும், எது உடையும், யார் யாரை இழுத்து செல்ல போகின்றார்கள்? இந்த காணொளி அதை தெளிவாக மற்றும் எளிமையாக விளக்கும். அதை பார்ப்பதற்கு முன் தமிழ்நாடு அரசியலை மட்டுமே எடுத்து வரும் T Nadu Arasiyal என்று எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் தமிழக அரசியல் அலசல் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். ஜெயகாந்தனின் பிரபல நாவல் ஒன்று உள்ளது, சில நேரங்களில் சில மனிதர்கள். தமிழக அரசியலில் சில நேரங்களில் சில மனிதர்களின் நடவடிக்கைகள் அரசியல் வியூகத்தையே கலைத்து போட்டு விடுகிறது. அந்த வகையில் தான் விஜயின் தவெக அதிமுக கூட்டணி பற்றி வெளியில் ஓடிய கதை ஒன்று. ஆனால் அதற்கு பின்னால் நடந்தது முற்றிலும் வேறொன்றுதான். அதுவே தற்போது அதிமுகவுக்குள், குறிப்பாக தென் மாவட்ட அதிமுக நிர்வாகிகள் மத்தியில் பெரிய கோபமாக, ஆழமான அதிருப்தியாக வெடிக்க தொடங்கி உள்ளது. தவெக கூட்டணிக்குள் வருவார்கள் என்ற பெரும் எதிர்பார்ப்பில் தென் மாவட்ட அதிமுக முகாம்களில் இப்போது அச்சம் கலந்த கசமுசா பேச்சுக்கள். இந்த முறை சேர்ந்து போராடினால் திமுகவுக்கு எதிரான வாக்கு தொகுப்பை ஒன்றிணைக்க முடியும் என்ற நம்பிக்கை அதிமுகவில் திமுக ஆட்சி காலம் தொடங்கியதிலிருந்து இருந்தது. ஆனால் ஒரு பக்கத்தில் திமுக எதிர்ப்பு வாக்குகளை குறிவைக்கும் தவெக தலைவர் விஜய் அமைதியாக உட்கார்ந்திருந்தார். அவர் திறமையாக யாருக்கும் எதுவும் உறுதியாக சொல்லாமல் தனது அடுத்த நகர்வை அளவாக திட்டமிட்டு வந்தார். கண்ணுக்கு தெரியாத அந்த நுட்பமான அரசியல் நகர்வின் முடிவுதான் முதல்வர் வேட்பாளர் விஜய் தான் என்று அவர் மீண்டும் அறிவித்தது. அந்த ஒரு வரி அறிவிப்பை அதிமுகவின் கூட்டணி கனவை அடித்தே விட்டது என்பது மட்டுமல்ல, அது நேரடியாக Edappadi Palaniswami தலைமையின் திட்டத்தையே சிதறடித்தது. தென் மாவட்டத்தில் தவெகவின் வாக்கு வலிமை அதிகம். அங்குள்ள அதிமுக நிர்வாகிகள் பலர் இதை பற்றி பல மாதங்களாகவே சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதிமுக தவெக கூட்டணி அமைந்தால்தான் வெற்றி கிடைக்கும், இல்லையில் இந்த முறை நிலைமை மோசமாகும் என்று அவர்களே எடப்பாடி தலைமையை நினைவூட்டிக் கொண்டிருந்தார்கள். அந்த அனைத்து எதிர்பார்ப்புகளும் மேல் மண்ணை அள்ளி போட்டது விஜயின் நேரடி அறிவிப்பு. இந்த முடிவு ஒரு சாதாரண கூட்டணி இல்லை என்ற செய்தி அல்ல. இந்த முடிவு அதிமுகவின் தென் மாவட்ட நிர்வாகிகளுக்குள்ளிருந்து சிறு பிளவுகளை பெரிதாக்கும் ஒரு தீப்பொறி.
முன்னாள் தலைவர்களும் நீண்டகால நிர்வாகிகளும் சீனியர்களும் இது குறித்து தனிப்பட்ட சந்திப்புகளில் நேராக கேட்ட கேள்வி, நமக்கு வெற்றிக்கான வாய்ப்பு உருவாக வேண்டுமெனில் தற்போது பிரிந்து சிதறி போயுள்ள அனைவரதும் இணைப்பு தவிர வேறு வழி உண்டா? ஆனால் எடப்பாடி பழனிசாமி அந்த சந்திப்புகளுக்கு எந்த விதமான பதிலும் தரவில்லை. அவர் வழக்கமாக பயன்படுத்தும் பேச்சு, அவசரப்பட வேண்டாம், ஜனவரி வரை நேரம் இருக்கு, நல்ல கூட்டணி அமையும். ஆனால் இம்முறை அவரது பேச்சை எடுத்துக்கொண்டவர்கள் மிகவும் சிலரே. மீதமுள்ளவர்கள் இது எடப்பாடி நேரத்தை வாங்கும் பேச்சு என்று உணர்ந்தார்கள். சீனியர்கள் நேரடியாக எச்சரிக்க தொடங்கினர். டிசம்பருக்குள் எதிர்பார்த்த கூட்டணி அமையாவிட்டால் அதிமுகவுக்குள் பெரும் புயல் வீசும். இந்த எச்சரிக்கைக்கு பின்னால் தான் முன்னாள் அமைச்சர் OS Maniyan போன்றவர்கள் திடீரென்று வாய்ஸ் கொடுத்தார்கள். பிரிந்தவர்கள் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு வரட்டும், பொதுச் செயலாளரிடம் நாங்கள் பேசுகின்றோம். இதன் பொருள் என்ன? இது ஒரு ரகசியமாகவும் ஆழமானதாகவும் இருக்கும் அதிமுக உள் இணைப்புக்கான அடிநிலை வேலைகள் தொடங்கிவிட்டதற்கான ஒரு நேரடி சைகை. அடுத்து வருகின்றது அதிமுகவில் வைக்கப்பட்டுள்ள டைம் பாம். எடப்பாடி இல்லாத அதிமுக சாத்தியமா என்ற கேள்வி. அதிமுகவில் இந்த கேள்வி இதுவரை யாரும் திறந்த வெளியில் கேட்டதில்லை. ஆனால் கட்சி அலுவலகங்களின் அறைகளில், வீட்டு சந்திப்புகளில், தேநீர் மேசைகளில் அலசப்பட்ட ஒரு முக்கியமான கேள்வி இதுதான். எடப்பாடி இல்லாமல் அதிமுகவை நினைத்து பார்க்க முடியுமா? இந்த கேள்வியை கேட்பவர்கள் இதற்கு ஒரு பதிலையும் தாங்களே சொல்லிவிடுகிறார்கள். எம்ஜிஆர் இல்லாத அதிமுக இயங்கியது, ஜெயலலிதா இல்லாத அதிமுகவும் இயங்கியது. அப்படி இருக்க எடப்பாடி இல்லை என்றால் அதிமுக இயங்காதா என்ன? அவர்கள் கூறும் பதிலின் அடிப்படை அட்லீஸ்ட் இணைப்பு நடந்தால் கட்சி பலமாகும். அதற்கு குறுக்காக நிற்பது எடப்பாடிதான். இதுதான் கட்சிக்குள் தற்போதைய நெருக்கடியின் மையம். தென் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டு மனநிலை, இந்த தேர்தலில் தோற்றுவிட்டால் நமது கட்சி முடிந்துவிடும். இந்த அச்சம் நெருப்பு போல அதிமுகவுக்குள் பரவி வருகிறது. அதிமுகவில் மட்டுமல்ல, பாமகவிலும் சூழ்நிலை தீவிரமாக உள்ளது. பாமகவிலும் இணைப்பு சிக்கல். அன்புமணி ராமதாஸ் அணிகள் ஒன்றாக வருமா என்ற பெரிய கேள்வி. பாமகவின் வாக்கு வலிமை தெளிவாக ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்குள் சுருங்கி இருக்கின்றது. அந்த சமூகத்தை பிரிக்கின்ற பல சிறு கட்சிகளும் தற்போது அதிகப்படியான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருக்கின்றன. முக்கியமான கேள்வி, அன்புமணி அணி ராமதாஸ் அணி ஒன்றானால் பாமகவுக்கு வலிமையும் தெளிவையும் கிடைக்கும். ஆனால் அரசியல் நிஜம். ஆனால் ஒன்றிணைய விடமாட்டார்கள். ஏன்? ஏனென்றால் ஒருங்கிணைந்த பாமக என்றால் அவர்களுக்கு எதிராக நின்று பலனை பெறும் கட்சிகளுக்கு பாதிப்பு. முன்பு கலைஞர் இருந்த காலத்தில் திமுக கூட்டணியில் பாமக இருந்திருந்தால் இந்த இரு தரப்பையும் ஒன்றிணைய வைத்திருப்பார். இப்போது அந்த மேஜிக்கை செய்யக்கூடிய யாரும் இல்லை. அதனால் இன்றைய தேதியில் அன்புமணி ராமதாஸ் அணி ஒரே தொகுதிகளில் எதிரெதிரே போட்டியிடுவார்கள். முடிவை சொல்லத்தான் வேண்டுமா? காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை யாருடன் கூட்டணி என்று டெல்லியில் இருந்துதான் உத்தரவு வரும். தமிழகத்தில் இவர்கள் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு தோளில் கதர் துண்டு போட்டுக்கொண்டு போட்டோ எடுத்துக் கொள்வார்கள். ஆனால் இம்முறை டெல்லி ஏதேதோ திட்டங்கள் போட்டுக் கொண்டிருக்க தமிழகத்தில் கதர் பிரமுகர்கள் சடுகுடு விளையாட தொடங்கி உள்ளார்கள். விளையாட்டு மைதானம் அமைத்து கொடுத்திருப்பது திமுக. இது ஒரு ரகசிய ஆபரேஷன். அதிமுகவிலும் பாமகவிலும் பிளவுகளை ஒன்று சேர்க்க பார்க்கின்றார்கள். காங்கிரஸ் பிளவுகளை ஏற்படுத்த ரகசியமாக ஒரு டீம் இறக்கிவிடப்பட்டுள்ளது. ரகசிய டீமின் பாயிண்ட் ஆஃப் ஆரிஜின் அறிவாலயம். காங்கிரஸ் பிளவுக்கான ரகசிய நடவடிக்கைகள் தொடங்கிவிட்டன.
இந்த காணொலியில் மிக முக்கியமான பகுதி இதுதான். இது விஜய்க்கு திமுக வைக்கும் செக். திமுக தலைமையகம் போட்ட கணக்கில் காங்கிரசின் பிளவு சாத்தியம் என்ற விடை கிடைத்துள்ளது. தமிழக காங்கிரஸை உள்பிளவு செய்யும் ரகசிய நடவடிக்கை ஆரம்பித்து விட்டது. காங்கிரசின் வாக்கு சதவீதம் தமிழகத்தில் மிக குறைவாகி உள்ளது என்று மாநில உளவுத்துறை உளவு அறிக்கை கொடுத்திருப்பதாக கூறுகின்றார்கள். ஆனால் திமுகவுக்கு காங்கிரஸ் கட்சியுடன் பகிர வேண்டிய சீட் எண்ணிக்கை குறைக்கப்படும். ஆனால் இதற்கு மேலான ஒரு பெரும் அரசியல் நோக்கம் உள்ளது. அது விஜய் ராகுல் நெருக்கம். ராகுல் காந்தி விஜயுடன் நல்ல உறவை வளர்த்து வருவதை ஆளும் தரப்பு மிக கவனமாக பார்த்து கொண்டிருக்கின்றது. அதனால் தற்போது நடக்கும் ரகசிய நடவடிக்கை காங்கிரஸ் கட்சி உடைப்பது அல்ல. அதாவது மூப்பனார் முன்பு காங்கிரஸை உடைத்து தமாகாவை போன்றதல்ல இந்த ரகசிய ஆபரேஷன். காங்கிரஸில் உள்ள அதிருப்தி தலைவர்களை தேர்வு செய்து அவர்களை திமுகவின் கருப்பு சிவப்பு வர்ணத்திற்குள் இழுப்பது. காங்கிரஸ் திமுக கூட்டணியில் இருந்து வெளியேறினால் கடந்த தேர்தலில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் ஜெயித்த தொகுதிகளில் இவர்கள் திமுக சின்னத்தில் போட்டியிட சீட் கொடுக்கப்படும் என்ற உத்தரவாதம் கொடுக்கும் திமுகவின் ரகசிய ஆபரேஷன் இது. ஏற்கனவே ஒருவர் தொடர்பு கொள்ளப்பட்டு பேசப்பட்டதாகவும் அவர் திமுக ஆஃபரை ஏற்றுக்கொள்ள தயாரெனவும் அறிவாலயத்தில் கிசுகிசுக்கிறார்கள். ஆச்சரியமானது என்ன தெரியுமா? இவ்வளவு பெரிய பிளவு நடவடிக்கை முயற்சி பற்றி காங்கிரசின் உள்ளூர் தலைவர்கள் யாரும் ராகுல் காந்திக்கு சொல்லவில்லை. இதற்கான இரண்டு சாத்தியங்கள். முதலாவது, அவர்களுக்கு திமுக செல்லும் ஆசை இருக்கலாம். இரண்டாவது, திமுகவுக்கு செல்லும் ஆசையற்றவர்களுக்கு டெல்லியுடன் நேரடி தொடர்பு இல்லாதிருக்கலாம். இரண்டுமே காங்கிரஸ் கட்சியை தமிழகத்தில் தடமாற வைக்கக்கூடியவை. சரி, திமுக ஏன் காங்கிரஸில் பிளவை ஏற்படுத்த வேண்டும்? அந்த கேள்விக்கு பதில் விஜய். இங்குதான் வருகின்றது திமுகவின் வாக்கு வளைப்பு கணிப்பும் காங்கிரஸை பிளப்பதன் மூலம் தவெக கூட்டணியை பலவீனப்படுத்தும் நோக்கமும். உள்வட்ட தகவலின்படி இது திமுகவுக்கு வெற்றி தரக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட். தமிழக அரசியலில் ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பாக ஆளுந்தரப்பு ஒரு பெரிய பயத்தை வைத்திருக்கிறது. அந்த பயம் வாக்கு வளைப்பு. வாக்கு வளைப்பு என்றால் என்ன? ஒரு நபர் அல்லது ஒரு புதிய கட்சி திடீரென்று உருவாக்கும் ஆதரவு அலையை குறிக்கின்றது. அந்த அலை ஒரு முறை பொங்கிவிட்டால் அது எந்த பட்டையையும் திசை மாற்ற முடியாத அளவுக்கு பெரிதாகிவிடும். இதற்கு ஒரு நல்ல உதாரணம் மூப்பனார் மற்றும் ப. சிதம்பரம் தொடங்கிய தமாக. அதன் பின்னணியில் இருந்தவர்கள் ரஜினிகாந்த், சோ மற்றும் கலைஞர், பிளஸ் தமிழகத்தின் சில முக்கிய ஊடகங்கள். விஜய் தலைமையிலான தவெக தற்போது அப்படிப்பட்ட அலையை உருவாக்கும் நிலையில் இருப்பதை திமுக மிக நுணுக்கமாக கவனித்து வருகிறது. குறிப்பாக விதவிதமான சமூக பிரிவுகளில், குறிப்பாக நகர்ப்புற இளைஞர்களிடையே மற்றும் தென் மாவட்டங்களில் தவெகவின் வளர்ச்சி ஓர் ஒழுங்கற்று ஆனால் ஆழமான அலை போல தெரிகின்றது. இந்த நிலைமை திமுகவின் அரசியல் கணிதத்தில் ஒரு பெரிய சிக்கலை உருவாக்குகிறது. தவெகவின் இந்த பலத்திற்கும் மேலும் பலம் சேர்க்கும் காங்கிரசும் தவெக அணிக்கு போனால் அது திமுகவுக்கு ஆபத்தல்லவா? அதை சும்மா விட்டு விடலாமா என்ற திசையில் ஓடுகின்றது திமுகவின் சிந்தனை. அதுதான் ஆபரேஷன் காங்கிரஸ் பலவீனப்படுத்தல். திமுகவின் முக்கியமான உள்வட்டத்தில் 3 பேருக்கு மட்டுமே தெரிந்த ஒரு உளவுத்துறை அறிக்கை உள்ளது என்று அறிக்கை தயாரித்த தரப்பு கூறுகின்றது.
அந்த வட்டார தகவலின்படி அந்த அறிக்கையில் தெளிவாக எழுதப்பட்டுள்ளது, விஜயின் தவெக போட்டியிட திட்டமிட்டுள்ள 25 தொகுதிகளில் ஆளும் தரப்பு சிக்கிக்கொள்ள வாய்ப்பு மிக அதிகம். அந்த நேரடி போட்டியில் திமுக எதிர்வாக்குகள் உடைந்துவிடும். இது ஒரு சாதாரண பகுப்பாய்வு அல்ல. இது நேரடியாக திமுகவின் ரகசிய ஆய்வு குழுவும் தேர்தல் கண்காணிப்பு பிரிவும் சேர்ந்து தயாரித்த தொகுதி வாரியான பாதிப்பு அறிக்கை. இந்த அறிக்கை DMK தலைமையகத்திற்கு ஒரு விஷயத்தை மிகவும் தெளிவாக காட்டியது. விஜய் பிளஸ் ராகுல் காந்தி இணைந்த வடிவம் தமிழகத்தில் ஒரு புதிய நகர வாக்கு தொகுப்பை உருவாக்கும். அந்த வாக்கு தொகுப்பு அரசியல் வழக்கமான நடைகளை விரும்பாதவர்கள், புதிய தலைமுறை, சமூக ஊடகங்களை அதிகம் பயன்படுத்துபவர்கள், மாற்றத்தை நாடுபவர்கள், எந்த கட்சியில் பாரம்பரிய ஆதரவாளர்களும் அல்ல. அவர்கள் தற்போதைய சூழ்நிலையில் தவெகவுக்கு திரும்ப வாய்ப்பு அதிகம். இதுதான் திமுகவின் பெரிய பயம். இதனால் தான் ஆளும் தரப்பு தற்போது இரண்டு திசைகளில் செயல்படுகின்றது. முதலாவது தவெகவுக்கு வாக்குகளை உருவாகாமல் தடுப்பது. இரண்டாவது காங்கிரஸ் பிளவை ஊக்குவித்து விஜய் ராகுல் இணைப்பை உடைத்து விடுவது. இந்த இரண்டாவது பகுதி காங்கிரஸ் பிளவு தற்போது நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது வெளியில் தெரியாத மிக ஆழமான அரசியல் நடவடிக்கை. அடுத்தடுத்த நாட்கள் அல்லது வாரங்களில் இதை நாங்கள் நேரில் பார்க்கலாம்.